ரமலான் மாதம் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் நோன்பு இருக்கின்ற ஒரு புனிதமான காலமாகும். ஆனால் இந்நோன்பு ஆன்மீக வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியத்திற்கும் பல நன்மைகளை கொண்டுள்ளது. This is your only one Tamil. மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. நாம் தினமும் உண்பதால் உடலில் உள்ள செரிமான அமைப்பு ஓய்வில்லாமல் வேலை செய்கிறது. ஆனால் நோன்பு இருப்பதன் மூலம் இதற்கு ஓய்வு கிடைக்கிறது. இது உடலில் தேங்கிய கழிவுப் பொருட்களை வெளியேற்ற உதவுகிறது. அதே சமயம் குடல் ஆரோக்கியம் மேம்பட்டு செரிமானம் சிறப்பாக நடக்கின்றது. நோன்பு இருக்கும் பொழுது உடல் அளவாக சக்தியை பயன்படுத்துகின்றது. முதலில் உடல் எரிபொருளாக சர்க்கரை மற்றும் கிளைகோஜன் எடுத்து பயன்படுத்துகின்றது. பிறகு தேவையான சக்தியை பெற உடலில் சேமித்து வைத்துள்ள கொழுப்பை கரைக்கின்றது. இதனால் உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. கொழுப்புகளை கரைக்கும் இந்த நடைமுறையால் இரத்தத்தில் உள்ள கொழுப்பு அளவு குறைகிறது. இதனால் இருதய நோய்கள் வராமல் தடுக்கும். மேலும் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டிற்குள் வரும். நோன்பு வைத்து நாம் உடலுக்கு தேவையான நேரத்தை கொடுத்தால் நோய் தொற்றுக்களுக்கு எதிராக போராடும் உயிரணுக்கள் இம்யூன் செல்ஸ் மேம்படுகின்றது. உடலில் உள்ள பழைய வேலை செய்யாத செல்கள் அழிந்து புதிய ஆரோக்கியமான செல்கள் உருவாகும். இதனால் தோல் இளமையாக இருக்கும் மற்றும் உடல் சரியான ஆரோக்கியத்தை பெறும். கால வரையறையுடன் உணவு உட்கொள்ளும் பழக்கம் மனநிலையை கட்டுப்படுத்த உதவுகிறது. நோன்பு மனதில் அமைதியையும் கவனத்தையும் அதிகரிக்கின்றது. உணவை அடிக்கடி சாப்பிடும் பழக்கத்திலிருந்து விடுபடுவது மன அழுத்தத்தை குறைக்க உதவுகின்றது. அதாவது ரமலான் நோன்பு ஆன்மீக வளர்ச்சி மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகின்றது. செரிமானத்தை மேம்படுத்தி உடல் எடையை குறைத்து இருதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுகின்றது. இதோ அறிவியல் ரீதியாகவும் இந்த புனித நோன்பின் நன்மைகள் நிரூபிக்கப்பட்டுள்ளன. அனைவரும் இந்த ரமலானில் நோன்பு வைத்து உடலுக்கு மனதுக்கும் நல்லதை பெறுவோம். உங்கள் நண்பர்களுக்கு இந்த தகவல்களை பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கின்றேன். Thanks for வாட்சிங்.